ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட சுப்பிரமணிய ஆறுமுகம். வணக்கம். இன்னைக்கு எந்த மாதிரியான வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹார்ட் டிஸ்கில் தேடினதில் வந்துட்டு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து திருவண்ணாமலை போயிருந்தேன் எங்கள் அண்ணன் கூட. அப்போ அங்கே ஒரு கோயில் இருக்குடா, வாடா போய் பாட்டு வரலாம் அப்படின்னு போனார். நானும் அந்த கோயிலுக்கு போனேன். போய் பார்த்தா பயங்கர ஷாக்கு. என்னடான்னு பார்த்தா 9வது நூற்றாண்டில் சமணர்கள் கட்டின முக்கியமான, தமிழ்நாட்டில் ரொம்ப பெரிய முக்கியமான ஒரு கோயில். ஒரு மலையிலையும் திருமலை அப்படின்னு சொல்லி அந்த மலையை கூப்பிட்றாங்க. அந்த ஊர் வந்து போளூர், திருவண்ணாமலையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில். அந்த கோயிலை நம்ம காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எடுத்து வச்சுருந்த கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இப்போ வந்து நான் போட போகிறேன். ஏன்னா எனக்கு கண்டென்ட் இல்லை, நான் சென்னைக்கு வந்துட்டேன். அந்த வீடியோவை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம் நம்ம வீடியோவை. இதாங்க கோயில் கோபுரம். செம்மையாக இருக்குது அந்த சவுண்டு, அந்த இடம். 9வது நூற்றாண்டில் கட்டியிருக்காங்கன்னா அது அந்த காலத்தில் எந்த மாதிரியான டெக்னிக்கை பயன்படுத்தி இந்த பில்டிங்கை கட்டினாங்கன்னு தெரில. எப்படி இருக்குது பாருங்கள். என்ட்ரன்ஸ் உள்ளே போயிட்டா அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மலை, லெஃப்டில் தான் அந்த கோயிலோட அந்த மெயின் கருவறை இது இருக்குது. எப்படி செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துக்கு வந்த உடனே ஒரு பயங்கரமான, என்ன நீங்கள் வந்து டெரரான ஆளாக இருந்தால் கூட அமைதிக்கு போயிடுவீங்க. ஆச்சரியத்தோட வாயை திறந்துக்கிட்டு அந்த கோயிலோட கட்டுமான பணியை தான் பார்ப்பீங்க. இந்த இடத்துக்கு வந்தால் பயங்கர அமைதியாயிருவீங்க. நீங்களே அமைதியாயிருவீங்க. பா, தூணை பாருங்க, ஐயோ வேற மாதிரி இருக்குங்க. ஒன்று செதுக்கி வச்சுருக்காங்க இங்கே பாருங்க. அது ஏதோ செட்டு கூட போட முடியாதுங்க, அவ்வளோ நேச்சுரலாக அந்த 9வது நூற்றாண்டில் உருவாக்குனதுக்கான அந்த லைவான விஷயத்தை நீங்கள் இங்கே பார்க்கலாம். எப்பா என்ன நம்ம பயலுக போய் அந்த மூக்கு ஈக்கெல்லாம் உடச்சி விட்டானுங்க போல். இது வந்து இப்போ வந்து நம்ம கவர்மெண்டோட தொல்லியல் துறை ஆராய்ச்சி அவங்களோட கட்டுப்பாடில் போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி எப்படி வச்சுருந்தாங்கன்னு தெரியலை, ஏன்னா பல நூற்றாண்டுகளை கடந்து வந்திருக்கு. இந்த மலை தாங்க.
செம்மையாக இருக்குது. இந்த மாதிரியான பொதுவாக கோயில்களுக்கு போகும்போது நிறைய நம்ம மக்கள் வந்து அங்கே போய் இந்த பிளாஸ்டிக் போடுறது, பாட்டிலை உடச்சி போடுறது, சரக்கு அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு கோயில்களில் போய் பண்ணுறதை தவிருங்க. பொதுவாகவே நார்மலான இடத்துல பண்ணாதீங்க. உங்களோட பர்சனலாக என்ன பழக்கம் இருந்தாலும் அது உங்கள் வீடோ அதுக்குன்னு தனியாக இடம் வச்சுக்கோங்க. இங்கே யாரும் கேள்வி கேட்க போகிறது கிடையாது. இது எல்லாமே வந்து இதெல்லாம் கட்டி நம்ம பாதுகாக்கப்பட வேண்டிய இடங்கள். இந்த இடத்துல போய் இந்த மாதிரி பண்ணாதீங்க. வா, ஒரு பக்கம் பேய் சத்தம், ஒரு பக்கம் அந்த சிற்பங்கள், இந்த கோபுரம் பாருங்கள் என்ன இதுவாக இருக்குது. வா, பழைய காலத்து அரண்மனை மாதிரி இருக்குது. ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினா இப்படி எப்படி கட்டியிருப்பான்? இது என்ன சொல்கிறது நான்? நம்ம கோயில்களுக்கும் அந்த சமணர்களோட கோயில்களுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது பாருங்கள். நம்ம கோயில்கள் இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம இந்து கடவுள்களுக்கான சிலைகள் இருக்கும். அது பரிணாம வளர்ச்சியில் மாறி இருக்குது. இதெல்லாம் அதுக்கு முன்னாடி சமணர்களுக்கான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க தமிழர்கள் தான் வேலை பார்த்துருக்காங்க. இந்த கட்டுமானத்திலே தெரியுது. இதை வந்து ஜெயின் கோயில்னு சொல்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இது இடையில இப்போ அடுத்தடுத்து வந்தவங்க பண்ணதா என்னன்னு தெரியல. இங்கே தான் வச்சு ஒவ்வொரு சிலையும் வடிச்சிருக்காங்க போல. வா, சான்ஸே இல்லைங்க. நாங்கள் போன டைமும் அற்புதமான டைம். இங்கே தேன் ராடு வேற இருக்குது. இது பாருங்க, இதெல்லாம் அந்த பெரிய சிலைகள் அங்கே வச்சுருக்காங்க அந்த இடம். மேலே வந்து இங்கே தான் வந்து குகைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. 3 குகைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்போ அதை சரியாக கவனிக்கலை, இப்போ தான் பார்த்தேன். எவ்வளோ தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். இதை பார்க்கும்போது நம்மளே அது மாதிரி உக்காந்துடலாமோ அப்படின்ற அளவுக்கு தெரியுது. அதுக்கு முன்னாடி நம்ம TV6 பஜார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சின்ன வீடியோ, ஷார்ட் வீடியோ நல்லா போகுது, பெரிய வீடியோ போகவே மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு அந்த பெரிய வீடியோவில் போய் பாருங்கள். பெரிய அளவுக்கு மியூசிக்லாம் போட்டிருக்க மாட்டேங்க. என்கிட்ட கேமராலாம் கிடையாது, வெறும் ஃபோன் தான் இருக்குது. அந்த ஃபோனில் நான் போகிற இடத்துல நம்ம கேமராமேனாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லா எடுத்திருப்பேன்.
அடுத்து நம்ம கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம்னா அடுத்து கேமரா வச்சு நம்ம ஷூட் பண்ணி போடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேறு ஏதாவது தமிழ்நாட்டில் வித்தியாசமான கோயிலோ இடமோ இல்லை ஏதாவது கண்டென்ட்டோ இல்லை ஏதாவது விற்கணுன்னாலும் எனக்கு கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னால் முடிஞ்ச உதவியை நான் அதில் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க சேனலை. அப்புறம் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த ஷார்ட் வீடியோஸை எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி பெரிய வீடியோவும் பாருங்கள்.